இந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு வினோதமாக இருக்கின்றன. இவை நடக்கும் வழிகளும் நான் எதிர்பாராத விதங்களில் இருக்கிறது என்று பாம்பே ட்ரீம்ஸ் வெற்றிகரமாக லண்டனில் அரங்கேறிய போது ஆச்சரியப்பட்டு சொன்னார் ரஹ்மான். வாழ்க்கையின் உன்னதமான தருணங்கள் அபூர்வமான மனிதர்களின் சந்திப்புகளால் தான் ஏற்படுகின்றன. பாம்பே ட்ரீம்ஸின் வெற்றியை உன்னிப்பாக கவனித்தார் மற்றொரு இயக்குநரான மேத்யூ வாட்சஸ். ஒரு பிரம்மாண்டமான இசை நாடகத்தை இயக்கும் வாய்ப்பு அப்போது அவருக்கு வந்திருந்தது. உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் ஜே ஆர் ஆர் டோல்கின்ஸின் epic novel the Lord of the Rings அது பல படிவங்களில் நாடகமாக அரங்கேறி திரைப்படமாகவும் வந்து சக்கப்போடு போட்டது. அதை வேறொரு படிவத்தில் இசை நாடகமாக்கும் முயற்சியில் இருந்த மேத்யூ ஒரு விஷயத்தில் தீர்மானமாக இருந்தார். ஏ ஆர் ரஹ்மான் தான் அதற்கு இசையமைக்க வேண்டும். உலகின் மிக பிரம்மாண்டமான இசை நாடகம் the Lord of the Rings இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வருடம் கனடாவில் அரங்கேறியது. அந்த நாடகத்தின் அப்போதைய செலவு இருபத்தேழு மில்லியன் டாலர்கள். மேடை ஏறிய ஒரு சில நாட்களிலேயே கலெக்ஷன் அதை தாண்டிவிட்டது. அது வேற விஷயம். ரஹ்மான் தான் அதற்கு பிரதான இசை. டோல்கின்ஸின் கதை இதிகாச காலத்தில் புதிரான சூழ்நிலையில் நடக்கும் மாய சம்பவங்களை அடிப்படையாக கொண்டது. ரஹ்மான் அதற்காக கொண்டு வந்த இசை முற்றிலும் வேறு வடிவத்தில் வேறு ஓசைகளில் இருந்தது. மொத்தம் பதினைந்து பாடல்கள். அடுத்து அவர் சீன படமான the Warriors of Heaven and எர்த்தின் இந்திய வடிவத்துக்கு இசையமைத்தார். இந்திய, துருக்கிய மற்றும் சீன தேசத்து இசைக்கருவிகளை அதற்கு பயன்படுத்தினார் ரஹ்மான். செக்கோஸ்லோவியாவின் பிராக் நகரத்தில் இசைப்பதிவு நடந்தது. ஹெரே, டுடுக், டிசி, டைகோ போன்ற புதிய இசைக்கருவிகளை அதில் பயன்படுத்தினார் ரஹ்மான். இப்படி உலக அரங்கில் பல சாதனைகளை அவர் செய்து வந்த விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு அதிகம் தெரியாது. உலக சினிமாக்களும் இசை நாடகங்களுக்கும் இசையமைத்த அனுபவம் அவருடைய சிந்தனைகளை மாற்றி அமைத்து கொண்டே இருந்தன. அப்போதுதான் அவரை சந்தித்தார் இயக்குனர் டேனி பாயல். ரகலையான குறும்பு மனிதர். விகாஸ் ஸ்வரூப் என்கிற இந்திய எழுதிய கியூ அண்ட் ஏ என்கிற நாவலை திரை வடிவமாக்கி அதற்கு ஸ்லம்டாக் மில்லியனர் என்று பெயர் சூட்டியிருந்தார் பாயல். ஆங்கில படங்களில் பொதுவாக பின்னணி இசை என்பது மறைந்தே இருக்கும். அதை அங்கே ஹைடிங் மியூசிக் என்பார்கள். படத்தின் உணர்வு கெடாத வகையில் அதனுடன் சேர்ந்து ஒரு மௌன பாம்பு போல் கூடவே ஊர்ந்து செல்லும் அந்த இசை. ஆனால் ஸ்லம்டாக் மில்லியனர் படத்துக்கு அப்படிப்பட்ட இசை உதவாது என்று நினைத்தார் பாயல். இந்த படத்தில் நான் காட்டப்போவது உற்சாகமான மனிதர்களின் விளிம்பு நிலை வாழ்க்கையை. அதனால் எங்கேயும் சோக இசை தேவையில்லை. ஒரு துடிப்பேற்றும் பல்சி இடத்தில் இந்த இசை வெளிப்படையாக இருக்கும். படத்துடன் அதுவும் போட்டி போட்டு கொண்டு ஓடும். அசத்தலான சூடான இசையை கொடுங்கள் என்று கேட்ட டேனி பாயில் ஸ்லம்டாக் மில்லியனரின் திரைக்கதையை படு சுவாரஸ்யமாக சொன்னார். மும்பையில் மட்டுமில்லாமல் உலகில் எந்த பாகத்திலும் நடக்கக்கூடிய கதை அது. பொருளாதார பின்னடைவு உட்பட உலகத்தில் பல மோசமான நிகழ்வுகள் நடக்கும் காலகட்டத்தில் இந்த கதை எழுப்பும் பாசிட்டிவான எனர்ஜி என்னை வசீகரித்தது. அந்த ஹோப் தான் இதற்கு இசையமைக்கும் ஆர்வத்தை எனக்குள் ஏற்படுத்தியது.
நவீன மற்றும் பழைய இந்திய இசையின் மிக்ஸ் செய்து இதற்கு இசையமைக்கலாம் என்று நான் முடிவு செய்தேன். ஆனாலும் கேட்பதற்கு அது இந்திய இசை போலவும் இருக்கக்கூடாது என்றும் தோன்றியது என்கிறார் ஏ ஆர் ரஹ்மான். அது பெரிய சவால். ஸ்லம்டாக் மில்லினியர் படத்துக்கான இசை வேலைகள் ரொம்ப ரகசியமாக நடந்தன. ரகுமானே தன் நண்பர்களிடம் கூட இந்த படத்துக்கு இசையமைப்பதை பற்றி சொல்லவில்லை. அதற்கு இசையமைத்த இசைக்கலைஞர்கள் கூட ஸ்லம்டாக்காக இசையமைக்கிறோம் என்பது தெரியாது. மறைந்த சவுண்ட் இன்ஜினியர் ஸ்ரீதரிடம் மட்டும் சொல்லியிருந்தார். ரகுமானின் உள்மனதுக்கு இந்த படம் மிகப்பெரிய ரேஞ்சில் போகப் போகிறது என்பது மட்டும் தெரிந்திருந்தது. அவ்வப்போது ஸ்டூடியோ பக்கம் எட்டி பார்க்கும் டேனி இசைப்படிவங்களை கேட்டு பாராட்டிவிட்டு செல்வார். சில அபிப்பிராயங்களை சொல்வார். அப்படித்தான் பிரிட்டிஷ் பாப் இசை உலகில் கலக்கி வரும் பாடகி மாயா மாதங்கி அருள் பிரகாசத்தை இந்த படத்துக்கு வேண்டுமானால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார். எம்ஐஏ என்று பிரபலமாக அழைக்கப்படும் மாயா ஈழத்து தமிழ் பெண். அவருடைய பேப்பர் பிளேன்ஸ் என்கிற ஹிட் பாடலையும் ஓ சாயா பாடலில் பாட வைத்து ஸ்லம்டாகில் பயன்படுத்தினார் ரஹ்மான். பொதுவாக இந்திய திரைப்படங்கள் இசையமைப்பாளர்கள் ஸ்கோர் செய்யக்கூடிய கட்டடங்களை கியூ என்று சொல்வார்கள். நம்மூர் பிரம்மாண்ட படங்களில் சராசரியாக குறைந்தது நூற்றி முப்பது கியூக்களாவது இருக்கும். வில்லன் வரும்போதெல்லாம் வியூ என்று சத்தம் பின்னணியில் வருமே, அது கூட கியூ தான். ஆனால் ரகுமானின் பார்வையில் ஸ்லம்டாகில் இருந்த கியூக்கள் பதினேழு தான். மற்றவை எல்லாமே படத்துடன் சேர்ந்து இரட்டை குதிரைகளாக ஓடும் இசை. ஸ்லம்டாக் மில்லியனர் படத்துக்கும் இயக்குனர் டேனி பாயலுக்கும் என்ன மாதிரியான இசை தேவைப்படுகிறது என்கிற ரகசியம் புரிந்துவிட்ட பிறகு படத்துக்கான இசையை இரண்டே வாரங்களில் போட்டு கொடுத்து விட்டார் ரகுமான். டேனி பாயில் இந்த வேகத்தை கண்டு மிரண்டு போனார். அவருக்கு எல்லா பாடல்களும் பிடித்திருந்தன. படத்தின் முடிவில் டைட்டிலில் வரும் ஒரு பாட்டு மிகவும் பிடித்திருந்தது அவருக்கு. ஆஹா, வேலை முடிந்தது என்று நினைத்தார். ஆனால் எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் பாயில், அந்த பாட்டை தூக்கிவிட்டு வேறு பாடலை போடலாம் என்றிருக்கிறேன் என்றார் ரகுமான். பாயிலுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏன், இதற்கென்ன என்றார் பதட்டமாக. இதை விட பெட்டராக ஒரு டியூன் வைத்திருக்கிறேன். நானும் குல்சாரும் சேர்ந்து அந்த பாட்டை எழுதப் போகிறோம். ஜஸ்ட் வெயிட் என்றார். ரகுமான் புதிதாக போட்டு கொடுத்த இன்னொரு பாடலை கேட்டு உற்சாகத்தில் எழுந்து ஆட ஆரம்பித்தார் டேனி பாயல். மாற்று பாடலாக ரகுமான் கம்போஸ் செய்த அந்த பாடல் தான் ஜெய் ஹோ. கோல்டன் குளோப், ஆஸ்கார் உள்பட உலகெங்கும் ஏகப்பட்ட பரிசுகளை கொட்டி குவித்த பாட்டு. விமர்சகர்களை பொறுத்தவரை ஆஸ்கார் பரிசை விட மிகவும் உயர்ந்தது கோல்டன் குளோப் விருது. உலகின் தலை சிறந்த தொண்ணூறு பத்திரிகையாளர்களால் தேர்வு செய்யப்படும் இந்த விருது கமர்ஷியல் கருத்துக்களை தாண்டி வரக்கூடிய மிக சிறப்பான ஒன்று. ஆஸ்காருக்கு கிடைத்த மாபெரும் பாராட்டுகள் உள்ளூரில் கோல்டன் குளோபுக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அதை வென்ற முதல் இந்தியர் என்கிற பெருமையை ரகுமான் அடக்கமாகவே பெற்றுக்கொண்டார். ஸ்லம்டாக் மில்லியனர் பட இசையில் பல வித்தைகளை புரிந்திருந்தார் ரகுமான். ஓ சாயா பாட்டில் ஆப்பரிக்க மற்றும் அரபி இசை கோவைகளின் நடுவே அவருடைய குரல் உச்சஸ்தாயில் அங்கும் இங்கும் அலைபாயும். ரயட்ஸ் பாட்டில் ஒரு நகரத்தின் கூக்குரல் வெளிப்படும். மாசோம் பாட்டில் இந்திய கிளாசிக்கல் இசை கித்தாரிலும் சாரோட்டிலும் சிதாரிலும் புகுந்து விளையாடும். ரிங்கா ரிங்கா பாட்டில் தொண்ணூறுகளில் மும்பையில் நிலவிய கலாச்சார மனம் பரவும். லிக்விட் டான்ஸ் பாட்டில் கர்நாடக ஜதி இசையோடு அரபி இசை புகுந்து விளையாடும். ம்.
என்கிற ஒலியோடு மிஸ்டிக்காக பரவும் லத்திகா தீம் பாட்டு அருமையான மெலடி. மில்லினியர் பாடல் நவீன டெக்னோ இசை ஒலித்தது என்றால் கேங்ஸ்டர் ப்ளூஸ் பாட்டு பிளாசி மற்றும் தன்விங் சிங் குரலில் ரகசியமாக ஒரு மாய உலகத்துக்கு நம்மை அழைத்துச் செல்லும். ட்ரீம்ஸ் அண்ட் பியாரோ அட்டகாசமான வெஸ்டர்ன் மெலடி. ஒவ்வொரு பாட்டிலும் பின்னணி இசையிலும் அதகலம் செய்திருந்தார் ரஹ்மான். அளவிட முடியாத திறமையும் கற்பனை கேட்டாத புகழையும் கொண்ட ரஹ்மான் இவ்வளவு அடக்கத்துடனும் அதிகம் பேசாத மனிதராகவும் இருப்பது எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது என்று வியந்தார் இயக்குனர் டேனி பாயல். சிகரம் தொட்ட ரஹ்மானின் வாழ்க்கை தத்துவம் என்ன? சூபி இசாம் அப்படி என்றால் என்ன? அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.